எல்லோருக்கும் வணக்கம். ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளில் குழந்தைகள் தின விழாவிற்கு வாழ்த்து சொல்லி அந்த முருகனை வேண்டி நமது கதையை தொடருவோம். ஒரு கிராமத்தில் ஒரு பெரியவர் காலை நேர விடியலில், அதாவது ஒரு 6 மணிக்கு மேல் அப்படியே இயற்கையை ரசித்த வண்ணம் நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஓய்வு பெற்ற வயது. அதனால் அவரது உடலை நன்கு பேணி பாதுகாத்து மற்றவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து பிறரை துன்புறச் செய்யாமல் தன்னைத்தானே காத்து சினம் தவிர்த்து இனிய முகத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காலை பொழுதில் கிராமத்தில் அமைதியாக நடந்து பொழுதை ரசித்து உலாவரவும் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அப்படி அவர் வரும் வழியில் ஒரு துறவி ஒருவர் நடந்து வருகிறார். அவரை கண்ட பெரியவர் ஆச்சரியமுற்று, இந்த கிராமத்தில் இப்படி ஒரு துறவியை இதுவரை நாம் பார்த்ததில்லையே என வியந்து வந்து கொண்டிருக்கும் போது அந்த துறவி பெரியவரின் அருகில் வந்து, வணக்கம், இங்கு நான் தங்குவதற்கு ஏதேனும் மடம் இடம் கிடைக்குமா என்று துறவி வினவ, ஐயா, இந்த ஊரில் இதுபோல் துறவிகள் எவரும் இதுவரை இல்லை. மேலும் இங்கு தங்குவதற்கு என்று எந்த ஒரு பொது இடமும் இல்லை என்று சொல்ல, ஏன் இந்த ஊரில் கோயில்கள் குளங்கள் இல்லையா என்று துறவி கேட்க, பெரியவர், கோயில்கள் உண்டு, ஆனால் அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கிறது. பொதுவாக பலரும் வந்து செல்லும் பெரிய கோயில்கள் எதுவும் இல்லை. மேலும் இது மிகவும் சிறிய கிராமம். விவசாயத்தை ஆதாரமாக கொண்டு சில குடிகள் வசிக்கின்றனர். சுற்றுப்புறத்தில் பல ஊர்கள் இருக்கின்றன. அவைகளும் குக்கிராமங்களே என்று கூறியவுடன் துறவி, சரி விடுங்கள், நாம் அந்த வாய்க்காலின் அருகே அமர்ந்து சற்று பேசுவோம் என்றவுடன் சரி என பெரியவரும் துறவியும் ஒரு பாலம் போன்ற சிறிய வாய்க்கால் மேல் உள்ள கல்லின் மேல் அமர்ந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். பெரியவர் துறவியை பார்த்து, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன விஷயம் என்று கேட்க, துறவி, ஐயா, நான் பக்கத்தில் உள்ள மலை மீது ஒரு பழைய கோயில் மண்டபத்தில் வசித்து வருகிறேன். இங்கு ஒரு பழமையான சிவன் கோயில் 1000 வருடங்களுக்கு மேல் அமைக்கப்பட்டது. இங்கு இருப்பதாக கேள்வியுற்று அதை காணவே இங்கு வந்தேன். ஏதோ பெரியவராக இருக்கிறீர்கள், ஓய்வு பெற்றவர் என்பதனால் என் அப்பன் முருகனே என்னை அனுப்பி வைத்ததாக எண்ணி இங்கு வந்தேன். உங்களிடம் விவரம் கேட்டேன் என்று கூறவும் பெரியவர், அதோ அங்கு தெரிகிறதே சிதிலமடைந்த ஒரு கோயில் கோபுரம், அதுதான் நீங்கள் சொன்ன சிவன் கோயில். கோவில் என்னவோ பழமை வாய்ந்ததுதான். அதன் உள்ளே இருக்கும் சிவலிங்க அமைப்பும் பெரியதுதான். ஆனால் அதன் உள்ளே செல்ல முடியாது. இப்போது இங்குள்ள ஊர் மக்கள் சேர்ந்து ஏதோ தினம் கோவிலை சுத்தம் செய்து சிறு சிறு பூஜைகள் செய்து வருகிறார்கள் என்றவுடன் துறவி, ஓஹோ அப்படியா, ஏன் இதை கவனிக்க பொருள் இல்லையா என்றவுடன், ஆமையா, இவ்வளவு பெரிய ஆலயத்தை எப்படி செப்பனிட முடியும், அதற்கு பணம் வேண்டாமா என்றவுடன், சரி வாருங்கள் நாம் அங்கு சென்று பார்ப்போம் என்றவுடன் இருவரும் எழுந்து நடந்து சென்று கோயிலை அடைய கோவிலின் அமைப்பை பார்த்து வியந்த துறவி பெரியவரை உள்ளே அழைத்து சென்று சிவலிங்கத்தின் முன்னால் நின்று, ஐயா, இதில் பல இரத்தின கற்கள் உள்ளன. நான் துறவி, இது எனக்கு தேவையில்லை. இது மந்திரக்கோல் போன்றது. இதை எடுக்க எடுக்க வளர்ந்து கொண்டே போகும். இக்கோயிலின் திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகம் வரை ஆகும் செலவை இதை வைத்து செய்யுங்கள். ஆனால் ஒன்று, இதை வேறு ஏதேனும் தேவைக்கு உபயோகித்தாலோ அல்லது தவறான செயல்களுக்கு பயன்படுத்தினாலோ இது உடனே மறைந்துவிடும். உங்களை பார்த்தால் உண்மையானவர் என்று தோன்றியதால் என்றவுடன் உடனே பெரியவர், எப்படி நான் உண்மையானவன் என்று அறிந்தீர்கள் என்றவுடன், நான் 3 மாதங்களாக உங்களை பின்தொடர்ந்து உங்களுக்கு தெரியாமல் உங்களை கவனித்து வருகிறேன் என்று துறவி சொல்லவும், உங்களின் நல்ல உள்ளத்தை அறிந்து இப்பொறுப்பை உங்களிடம் ஒப்படைக்கிறேன், வேண்டியவற்றை செய்யுங்கள் என்று கூறி மந்திரக்கல்லான வைர பொக்கிஷத்தை கொடுத்துவிட்டு அவ்விடத்தை விட்டு சிறு குழந்தையாக மாறி ஓடி மறைந்து விடுகிறார் துறவி. மந்திரக்கல்லை கொண்டு சிவன் கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகமும் நடத்தி அவ்வூருக்கு பெருமை சேர்க்கிறார் அப்பெரியவர். என்ன நேயர்களே, கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.